வேலை வைக்காமல் இங்கே மாட்டை பிடிச்சி கட்டி போட்டுட்டாங்க. ரைட்டு.
என்னடா
என்ன என்ன பேய் மாதிரி நிற்கிற? எப்படி பிடிச்சிய? யார் பிடிச்சி?
கட்டி
திறமையை காட்டின ஆள் யார்? நீங்கள் யாருமே இல்லையா அப்போ?
ஆறு நேரம்
ஐய அசிங்கமாக போச்சே. யாரோ பிடிச்சி கட்டிட்டாங்க நம்ம மாட்டை. பரவாயில்ல.
வேற ஆள் கட்டி வச்சுட்டு ஃபோன் பண்ணுறேன்.
அங்கே பாய்ச்சலை பார்த்தீங்களா இல்லையா? உள்ள செம்ம பாய்ச்சலை.
ஆ
அந்த கரையில் போய் பாஞ்சிச்சு உட்காந்துருந்தீங்களே.
கரையில எல்லாம் உட்காந்துருந்தவன கொடுத்துச்சுல்ல. ஆமாம் ஆமாம்.
இடையில ஒரு இடத்துல வாங்கி
இங்கே முன்னாடியும் கொடுத்துச்சு, மேலே ஏறையில இந்த தட்டுச்சு.
சரி கொருங்க போவோம். இன்னொரு பிள்ளை பிடிக்க போகணும். இன்னொரு பிள்ளை அங்கே தொலைஞ்சு போச்சுல்ல.
அது எங்கே நிற்கிது பாரு, எங்கே நிற்கிது?
எப்பல அணைக்கிறது?
காட்டவே மாட்டேங்குது.
அது இன்னும் காட்டலை தலைவர.
வேற கயிறு போட்டு தான் அணைக்கணுமா?
என்ன எல்லாரும் பொரியலை என்னன்னு கேட்குறீங்க?
ஏய் இரு, அந்த கவர்
அவரே பயத்தல்வி
ஆ
அவுந்துருச்சா?
ஆடா ஆடா வா.
இல்லை, அங்கிட்டு கட்டிருப்பா அவளு.
அந்த கவர் அவுந்த மாதிரி இருக்கு.
இந்த இந்த கவுத்த கொடு.
பரவாயில்ல, எப்படியோ பிடிச்சி கட்டிட்டாங்க.
இல்லையே, உங்கள் கவுரு இன்னொன்று இருக்குமே,
மாடு நெட்டுக்காரு இந்த ஒரு இதுக்குள்ள விடு, இதுக்குள்ள கட்டி கட்டிருந்தாலும்
இல்லை, நெட்டில் போட்டு
நல்லா இல்லையா போச்சு.
எங்கே வேறு இன்னொரு கவுரு?
நீங்கள் வந்து அவுத்துட்டீங்களா?
மாடை பின்னிக்கிச்சு இருக்கு,
பூ வந்து அவுத்து முடியாது அணைக்கிறோம்.
பெரிய ஒரு ஒன்று இருக்குமே
பின்னிக்கிச்சு. பின்னடியே அதை கட்டி வச்சு போயிட்டாங்க.
அதானே, பெரிய ஒரு இன்னொன்று
இப்போ என்னம்மா பண்ணுற?
ஆ
இருந்துச்சா வண்டிக்குள்ள?
கழுத்தில் இன்னொரு கயிறை போட்டுக்கிட்டு
வண்டியில் கிடக்குமா?
ஆ
இன்னொன்று டேப் அடிச்ச கவர்.
அணைக்கிறியா?
சரி ஓகே. அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். மாட்டை பிடிச்சிட்டு அங்கிட்டு போயிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். மாடு கிடைத்து விட்டது. மாட்டை பிடிச்சிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். ஒரு மாடை பிடிச்சாச்சு. இவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்? என்ன பேர் வச்சிருக்கிய? ஆ அதனால இந்த இந்த மாட்டுக்கு ஏதாவது பேர் நீங்களே செலக்ட் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாரோட பேருக்கு வந்து கமெண்ட்டில் லைக் அதிகமாக வருதோ அந்த பேரை வச்சிடலாம். பையனை நல்லா பார்த்துக்கோங்க. நாலு பல்லு, காங்கேயம் பிரீடு ஆள்.
புது கவுரு இல்லையாண்ணா? புது கவுரு இல்லையா?
புதுசு வாங்கிட்டு வந்தேன். எங்க
எது மூக்கு இந்த வாங்கிட்டு அது எங்க கவுரு?
இல்லை, அந்த வண்டிக்குள்ள இருக்கு.
வண்டிக்குள்ள அடக்கா?
வாங்க வாங்க எடுத்துக்கோங்க.
சரி முன்னாடி போங்க,
சரி, என்ன இப்படியே முன்னாடி போங்க ஒரு ஆளு.
சரி ஏதோ ஒன்றில் இருந்துச்சு, போக வேண்டியதான். இவர் வந்து நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாரு. எங்கே போனாலும் நானும் வீடியோ எடுப்பேன் நானும் வீடியோ எடுப்பேன்னு வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு வழியாக வேடிக்கைக்கு போயிட்டு மாடை அவுத்து வீட்டுக்கு வந்தாச்சு வெற்றிகரமாக. நல்லா வந்தான் பையன், சூப்பராக வந்தான். கொஞ்சம் உள்ளே நின்று நல்லா லைட்டாக ரவுண்டாக போட்டு அப்படியே வெளியில் வந்து அப்படியே தலை வச்சுக்கிட்டே போனான். யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படலை. மாடு ஓட்டி போனவங்களும் சேஃபாக வந்துட்டோம். மாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
குடிங்க வாங்க. தோற திறங்க.
தோடு தோடு திறக்க முடியும்.
கிடையாது, தோற திறக்கணும்.
நீ இருக்கிறியா நான் இருக்கவா?
ரெண்டு பேரும் சேர்ந்துலுங்க. அண்ணாமலை கயிறை அவர்கிட்ட கொடுத்துட்டு நீ ஒதுங்கிக்க.
இங்கிட்டு வாங்க தலைவர.
நீங்க அப்படியே அங்கே போங்க.
பொறுமையாக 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 பொறுமையாக. ஓகே.
ஆ கவர் பண்ண, கவர் பண்ண.
ம் விட்டுட்டாரு.
என்ன கவரை விட்டுட்டு வரீங்க?
வீட்டுக்கு வந்துட்டா பாயாது மாடு.
ஆ.
காது கேட்காதவங்களுக்கு. கருப்பு மாட்டை பிடிச்சி கொண்டு போய் வீட்டில் விட்டு வந்தோம் இல்லையா, அடுத்த மாடை தேடி பயணம் ஆரம்பிச்சாச்சு. இந்த கருவைக்கு உள்ள ஜிபிஎஸ் காமிக்குது. அது என்னமோ தெரியல, சிவகங்கை மாவட்டத்தில் மாடை வித்தாலே கருவைக்குள்ளே தான் போய் நம்ம மாடு பிடிக்கணும் போல். இதுக்குள்ளே தான் காமிக்குது. இழுகயிறு வைக்கலை, ஃபோன் நம்பர் மட்டும் எழுதிட்டு அப்படியே விட்டுருக்கு மாடு. போய் பார்ப்போம், அப்படியே உள்ளே போவோம். பிடி ராசா போனேன், அப்படியே பிடி. முடிஞ்ச வரைக்கும் வண்டியில் போவோம், அதுக்கு மேலே நடந்து போவோம்.
ஐயா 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 ஐயா, அப்பா ஐயோ.
இந்த பாதையில் தான் உள்ளே போகணும் போல். முன்னாடி போகிறது நம்ம தம்பி தான் அண்ணாமலை. நமக்கு முன்னாடியே அவர் மாட்டோட ஓடி வந்துட்டு அசந்து போய் பிள்ளை நடந்து போகிறேன். பாவம், அந்த மாட்டில் நிற்கும் போல் இருக்கு அண்ணாமலை. உட்கார் போவோம், பாதை நல்லா தான் இருக்குது.
இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது.
பக்கத்தில் தான் காமிக்குது, இரநூத்தம்பது முந்நூறு மீட்டருக்குள்ளே காமிக்குது. மாட்டில் ஜிபிஎஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் தைரியமாக போகிறோம். ஏ அப்பா, இந்த கருவையை கவர் பண்ணு. இதுக்குள்ளே வந்து இங்கே மாடு என்னடா ஆகும்? இழுகையத்தோடு வந்துருந்தா, இழுகையத்தோட மாடு இருந்தால் பிடிப்போம் அண்ணாமலை. இந்த மாதிரி பூ கொட்டி கிடக்கு, ரோஜா பூ. இது இந்த வீட்டுக்குள்ளே போகுது.
வண்டியை திரும்ப ஜிபிஎஸ் காட்டில்
வண்டி எங்கேயான்னு பாட்டுவோமா? இதுக்கு மேலே வண்டியில் போகிறது வேஸ்ட்டு.